வணக்கம். இன்றைக்கி பாரம்பரிய உணவு குணுக்கு செய்யலாம் வாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு நல்ல மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துருவோம். அரிசி, சாப்பாட்டு அரிசி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து பச்சை அரிசி எடுத்திருக்காங்க. துவரம்பருப்பு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு, கொஞ்சமாக உளுந்து. இது எல்லாமே ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஊறணும். இப்போ பாருங்கள், அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சிக்கலாங்க. இது நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ காஞ்ச மிளகாவும் சோம்பும் தண்ணியில் நல்லா வே ஊற வச்சுருக்காங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க, எல்லா பொருளும் போட்டு. இப்போ காஞ்ச மிளகா ஒரு ஆறு குண்டு காஞ்ச மிளகா நல்லா ஊற வச்சது சேர்த்துட்டேங்க. சோம்பும் சேர்த்துட்டேன். ஊற வச்சு சேர்த்தோம்னா இந்த விதெல்லாம் நல்லா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நல்லா சீக்கிரமாக அரைஞ்சிரும். இப்போ கல்லுப்பு சேர்த்துருவோங்க. இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு, கொஞ்சம் பெருங்காயமும் அது கூடவே போட்டு அரைச்சிக்கலாங்க சேர்த்து. இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக இஞ்சி. இப்போ மூடி போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. நல்லா பாருங்கள். இப்போ இந்த மாற்றிடுவோம் பாத்திரத்தில். இப்போ இது கூட வெங்காயம் சேர்த்துருவாங்க. பொடியாக கட் பண்ணின வெங்காயம் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது அதுவும் சேர்த்துப்போங்க. நான் பாதி மாவு வந்து அடை அடைக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேங்க. அடை ஊற்றிக்கலாம். இதே மெஷர்மெண்ட்டு தான் அடைக்கும். அதனால் இதே அடை ஊற்றினோம்னா சூப்பராக வருங்க. இப்போ இதை கலந்து நம்ம குட்டி குட்டி போண்டாவாக பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுத்தோம்னா கிறிஸ்பியான குணுக்கு ரெடி ஆகிடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அரிசி எல்லாம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கீங்கன்னு அஞ்சு மணி நேரம் அதுதாங்க ஊற வைக்கணும். ஊற வச்சா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வருங்க. ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொரித்து எடுத்துடலாங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருங்க. எண்ணெய் விட்டுருவோம். எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்கப்புறமா நம்ம சிம்மில் வச்சுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி போண்டாவாக போட்டுக்கலாம்.
இப்போது பொறுமையாக திருப்பி விடலாம். நல்லா செவந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து எல்லாமே பொரித்து எடுத்துடலாங்க. இப்போ பாரம்பரிய உணவு குணுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. காரசாரமான குணுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.